வணக்கம் கன்னிராசி அன்பர்களே. எல்லா தைரியமும் யார்கிட்ட இருக்குன்னாக்க உங்ககிட்ட இருக்குன்னு சொல்லிடுவேன். ஏன்னா எவ்வளவு அடித்தாலும் தாங்கிறவன் நீங்கள். ராசிநாதனை நேராக பார்த்து கொண்டிருப்பவர் அப்படின்னு நம்ம போய் பார்க்கும்போது சுக்கிரன் அப்படிங்கிற சுக்கராச்சாரியார் பார்க்கிறார், சனீஸ்வர பகவான் பார்க்கிறார், ராகு பார்க்கிறார், உங்க ராசிநாதனான புதனும் சேர்ந்து பார்க்கிறார் பார்க்கிறோம். இவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னாக்க உங்களுடைய தெளிவை செக் பண்ணுறாங்க. லாபத்தை நீங்கள் நோக்கி ஓடும்போது கையை பிடிச்சி இழுக்கிறது, காலை பிடிச்சி இழுக்கிறதுன்னு இந்த கபடியிலலாம் அந்த மாதிரி இழுத்து பிடிச்சி பண்ணுறாங்க. இதையும் மேற்கரித்து நீங்கள் ஓட ட்ரை பண்ணுறீங்க பாருங்கள், அங்கே தான் நீங்கள் கில்லாடியாக நிற்கிறீங்க. ஏன்னா காலச்சக்கர புருஷன் அப்படின்னு சொல்லக்கூடியது மேஷராசிலேருந்து ஆரம்பிப்போம். அதனுடைய ஆறாம் இடம் அப்படிங்கிறது நீங்கள் எந்த இடத்துலையும் போய் வாண்டடாக போய் வழக்கில் மாட்டிக்கிறது, ஏதான் பிரச்சனையே மாட்டிக்கிறது. உங்களுக்கு கேஸ் இல்லைன்னு சொல்லவே முடியாது. எல்லா கன்னிராசி அன்பர்களும் ஒரு கேஸ் வச்சுட்டு இருப்பாங்க, கையில் ஒரு வழக்கு இருக்கும். எப்படியான கடன் வாங்கி வச்சுருப்பீங்க, கன்ஃபார்மாக கடன் இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு ஏதாவது ஸ்பெசிஃபிக்காக எதிரி நோட் பண்ணுவீங்க, இவன் எதிரி அப்படின்னு சொல்லி வச்சுருப்பீங்க. இதெல்லாம் இருக்கும். ஏன்னா இப்படி இருந்தால் தான் நீங்கள் கன்னிராசி. இதெல்லாம் சிக்கலில் மாட்டிக்கிறது, இதெல்லாம் வேணும்னே மாட்டிக்கின்னு அதுக்கப்புறம் அதுலேருந்து விடு வைக்கிறதுல உங்களுக்கு அழகான அலாதியான சுகம். இதை சொல்லிக் கொடுக்கறதுக்கு உட்காந்துருக்கிற இன்னைக்கு கேது வேற உட்காந்துருக்கிறார். இப்படிலாம் மாட்டிக்கினா நம்ம எப்படிலாம் வெளில வரலாம் பார் அப்படின்ட்டு குருவின் துணையால் உங்களை அழகாக வெளியில் கூட்டு வரதுக்கு ட்ரை பண்ணுறாரு. ஏன்னா ஒன்பதாம் இடத்துல இருக்க குரு குரு ஓடி போனவனுக்கு ஒன்பதில் குருன்னு சொல்லுவோம் இல்லையா, அப்படிப்பட்ட குரு உட்கார்ந்து பார்த்து இதெல்லாம் ஈஸியாக பாரு, இப்படிலாம் யூஸ் பண்ணி இதில் உங்களுக்கு ஒரு அந்த டேஸ்ட் ஆஃப் லைஃப் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதை பார்த்து சந்தோஷப்படுறீங்க. நான் இப்படிலாம் பிரச்சனை மாட்டினேன் தெரியுமா, இப்போ சரியாக போயிட்டேன் தெரியுமா அப்படிங்கிறது. அதான் சொன்னேன், கபடியில் வேணும்னே தெரியும், அந்த நடுக்கோட்டை தாண்டி போயிட்டு உள்ளர குரல் கொடுத்துக்கிட்டே இருக்கும்போது அவங்க காலை பிடிச்சி இழுத்தாலும் சந்தோஷமாக காலை காட்டுறது, வேணும்னே வம்படிக்கிறது. இப்படிலாம் பண்ணி பண்ணி தான் உங்கள் வாழ்க்கையை நகர்த்திட்டு இருக்கிறீங்க. இதில் உங்கள் ரெண்டாம் இடத்துல இன்னைக்கு சந்திரன் போனால் எப்படி இருக்கும், செலவை கொண்டு வந்து வைப்பார். அப்போ ஒரு ரெண்டு நாளைக்கு செலவு உண்டுங்க இந்த வாரத்தில் கன்ஃபார்ம். புதன்கிழமை அப்புறம் கொஞ்சம் டேர்ன் மாறும், கொஞ்சம் செலவுகள்லாம் கொஞ்சம் கம்மி ஆகும். சா அந்த வியாழன் வெள்ளியில் வரும்போது உங்களுக்கு உடம்புல கொஞ்சம் உபாதைகள்லாம் வரும். உடம்பு உபாதைகள் மட்டும் இல்லை, வீடுகளில் சில செலவுகளும் உண்டு. தேவையில்லாத ஒரு செலவு, திடீர்னு ஏசி ஆன் பண்ணுவீங்க, ஏசி ஒர்க் பண்ணாது, ஏசி ரிப்பேர் ஆயிடுச்சு. மோட்டர் போடுவீங்க, கரண்ட் இல்லைன்னு பார்ப்பீங்க, இல்லை ஃபியூஸ் போயிருக்கும். இதை மாதிரி சின்ன சின்ன செலவுகளை வைத்து விடும். அதனால் அதையும் கொஞ்சம் அட்டன் பண்ணிவிடும். தாயார் உடல்நிலை கொஞ்சம் பாதிக்கக்கூடிய சூழ்நிலையும் உண்டு. அதனால் அவங்களையும் பார்த்துருங்க. ஏற்கனவே உங்களை ரொம்ப ஆட்டி படைக்கிற உங்கள் குழந்தை போட்டு பாடாக படுத்திக்கிட்டு இருக்கிறான், சொன்ன பேச்சு கேட்கறது இல்லை, சாப்பிட்றது இல்லை. இதெல்லாம் உங்களுக்கு ஒரு தொடர்ற கேள்விகளாக இருக்குது மனசில். இப்போ அவன் வந்து கொஞ்சம் சொன்ன பேச்சு கேட்பான் இந்த வாரம், கவலைப்படாதீங்க. கொஞ்சம் படிக்கிறதுல நாட்டம் வரும். நீங்கள் சொன்னதெல்லாம் இல்லை, உங்கள் ஒய்ஃப் சொன்னால் தான் வரும். நீங்கள் சொல்லாதீங்க, வாயை திறக்காமல் அவங்க மூலியமாக சொல்ல வைங்க. சொன்னால் கேட்பான். நீங்களே ஒய்ஃப் சொன்னால் தான் கேட்பீங்க. ஏன்னா அவங்களுடைய தன்மையில் யாருன்னா ஒருத்தர் சொன்னால் திருத்திக்கிறதுன்னு வச்சுருக்கிறீங்க இல்லையா, ஒய்ஃப் சொன்னால் கேட்பீங்க. ஃப்ரெண்டு ரொம்ப இடித்து கூறுதல்னு சொல்லுவாங்க, அப்படி இடித்து சொன்னால் கேட்பீங்க. பெருசாக ஏதோ நடக்கும்னு சொல்லி கேட்டால் அந்த நேரத்தில் உங்களை ஆக்டிவேஷனுக்கு வரும். அதே மாதிரி உங்கள் கீழே இருக்கான் பார்த்தீங்களா, ஏன் ஜாமி இப்படி பண்ணுறேன்னு உங்களை பார்த்து சொல்லுவான். சார் உன்னையெல்லாம் நம்பி வந்தேனே சார் அப்படின்னு ஒருத்தர். ஐயோ நம்மளை ஒருத்தர் நம்பிட்டா சார் அப்படின்ட்டு நீங்கள் திருந்துவீங்க. அப்படிலாம் திருந்தினா தான் உண்டு, நீங்களாக திருந்துறதுங்கிற வாழ்க்கையில் கிடையாது. ஏன்னா உங்களுக்கு பன்னெண்டாம் இடத்துக்கார எட்டில் உட்காந்துருக்கிறார், சும்மா இருக்க மாட்டார். அதை தான் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை கொண்டு சூரியன் வைத்திருக்கிறார் இல்லைங்களா. அதனால் அப்படி மேலே போய் உட்காந்துச்சு. அந்த தெனாவட்டில்னு சொல்லுவோம், அந்த தெனாவட்டில், அந்த தெனாவட்டில் நம்ம பார்த்துக்கலாம், எது வந்தாலும் பார்த்துக்கலாம்னு ஓட்டுறீங்க. ரொம்ப நாள் ஓடாத சுவாமி, கொஞ்சம் திருத்திக்கிடுங்க அப்படின்னு உங்கள் ஒய்ஃப் சொல்லுவாங்க. அப்போ புரிஞ்சுக்கிட்டு சரி பண்ணிவிடுவீங்க. அதனால் ரெண்டாம் இடம் ஏழாம் இடம் உங்களை வாழ்க்கையில் திருத்தினால இந்த ரெண்டு ஏழு அப்படிங்கிறத நீங்கள் இன்றைக்கி லக்கி நம்பர் அப்படின்னு மைண்டில் வச்சுக்கோங்க. அங்கே ஏழாம் இடத்துல உட்கார்ந்துருக்கிறது வெளிர் மஞ்சள் நிறம் அப்படிங்கிறதுனால அந்த மஞ்சள் கலரை யூஸ் பண்ணுங்க. சிவன் போய் வழிபட்டால் நல்லது, அதனால் சிவனை வழிபடுங்க. இதெல்லாம் பண்ணிங்கன்னா ஒரு தெளிவுடன் இந்த வாரத்தை நடத்தலாம். இதனால் வாழ்க்கையிலும் நல்ல தெளிவும் வளத்தையும் நலத்தையும் பெற எல்லாம் வல்ல இறைவன் உங்களுக்கு அருள் புரியட்டும். வாழ்க வளத்துடன்.